Praise the Lord. சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். ஒரு ஜீவனுள்ள ஒரு வார்த்தைங்க. இந்த ஓய்வு நாளில் எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஏக்கம் இருக்கிறது. விடிஞ்சா திங்கட்கிழமை பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, மற்ற தேவைகளுக்கு என்ன பண்ண போகிறோம், மெடிக்கல் ரிப்போர்ட்டுக்கு என்ன பண்ண போகிறோம், பையனோட லைஃப் இப்படி இருக்கிறதே, என் பொண்ணுக்கு என்ன ஆகுமோ, திருமணம் இப்படி இருக்கிறதே, கடன் பிரச்சனைக்கு என்ன பண்ண போகிறோம், வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறோமே, இருதயம் நொறுங்குண்டு இருக்கிறது, மிகவும் கலங்கி கொண்டு இருக்கிறது, நிம்மதியற்ற சூழல். எனக்கு யார் இருக்கிறாங்க, யார் உதவி செய்யக்கூடும், இந்த விஷயத்தில் என்னை யார் என்னை உதவி செய்து சகாயம் பண்ண முடியும் என்ற ஒரு ஏக்கத்தோடும் புலம்பலோடும் வேதனையோடும் இருக்கிறாங்க. இவர்களுக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறார், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார், நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். யாரெல்லாம் உங்களை ஒடுக்கினார்களோ, வேலையிலேயோ குடும்பத்திலேயோ பிஸ்னஸ்லேயோ ஆஃபீஸ்லேயோ, அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த பிரியமாக இருக்கிறார். உங்களுடைய இருதயம் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் மற்ற ஒவ்வொருத்தருக்கும் புரியாமல் இருக்கலாம். ஆண்டவர் பார்க்கிறார். கூட இருந்து பக்கத்தில் இருந்து அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் உள்ளவர். அருமையான அந்த தானியேல் தீர்க்கதரிசி தூக்கி அவரை சிங்கக்கபியில் போடுறாங்க. என்னமோ பண்ணிக்கோங்க, நான் என் தேவனை நேசிக்கிறதுல மாற்றிக்கொள்ளவே மாட்டேன். எனக்கு என் தேவன் தான் முக்கியம், என் கர்த்தர் தான் முக்கியம் என்ற ஒரு எண்ணத்தோடு கூட இருக்கிறார். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நான் சொல்கிறத நல்லா கவனித்து கேட்டுக்கோங்க. அந்த சிங்கம் கெபி இருக்கிற இடத்துல அந்த கேட்டு மேலே ஓப்பன் பண்ணி மேலேருந்து இவரை தூக்கி போடுறாங்க. அந்த சிங்கெல்லாம் எவ்வளோ பெரிய பசியில் இருந்திருக்கும், எப்படா மேலே கேட்டு ஓப்பன் ஆகும்னு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கும். ஆனால் நடந்த விஷயம் என்ன, சிங்கத்துக்கிட்ட போன உடனே சிங்கமோட வாயெல்லாம் கட்டப்பட்டுச்சு. ஏன் தெரியுமா? தானியேல் தீர்க்கதரிசினால் அல்ல, இடைவிடாமல் ஆராதிக்கிறவன் தேவனும் தப்பிக்க வல்லவராக இருந்தார் என்ற வார்த்தைக்காக அல்ல. அந்த சிங்கத்தை படைத்த தெய்வம் கூட தான் இருக்கிறார். ஏ சிங்கம் அமைதியாரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். எங்கேயாவது நம்ம யார் வீட்டுக்காவது போகும்போது அந்த வீட்டு ஓனர் சில நாய்களை வச்சுருப்பாங்க. ஏய் அமைதியாரு அப்படின்னு சொல்லுவாங்க. உருன்ட்டு அமைதியாயிடும். இந்த சிங்கம் கூட அப்படி தான் இருந்திருக்கும். நம்ம படைத்த ஓனர் தெய்வம் கூட தான் இருக்கிறார்.
ஒருவேளை சிங்கத்துக்கிட்ட வரும்போது அவருடைய இருதயம் எப்படி இருந்திருக்குமோ தெரியல. ஆனால் கிட்ட போனதுக்கப்புறம் ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், உயிருள்ள நாளெல்லாம் ஆராதிப்பேன் என்று சொல்லி உற்சாகமாக தேவனை பாடி மகிழ்ந்திருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஓய்வு நாளில் இந்த நாளில் என்ன செய்ய போகிறோன்ட்டு கலங்கிட்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு மத்தியில், துன்பத்துக்கு மத்தியில், துயரத்துக்கு மத்தியில், வேதனைகளுக்கு மத்தியில் அவையெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடியது தான். நொறுங்குண்ட உங்களுடைய இருதயம் கர்த்தர் பார்க்கிறார். நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை கர்த்தர் ரட்சிக்கிறார். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, யாரெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு மத்தியில் மாட்டி தவிக்கிறாங்களோ, இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் அற்புதத்தை செய்யும், அதிசயத்தை செய்யும், ஆசீர்வாதத்தால் நிரப்பும், தேவ பலன் உண்டாகட்டும். நீங்கள் சொல்லிருக்கீங்களாப்பா, நொறுங்குண்டு இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சொம்மா இருந்து நொறுங்குண்டு ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிப்பீராக. இரக்கம் செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.